புதன், ராகு இவர்கள் ஆறாம் இடத்தோடு எட்டாம் இடத்தோடு தொடர்பு கொள்ளும் பொழுது தோல் நோய் வந்துடும். தோலுக்கு புதனும் காரகம், ஒரு நிலையில சனியும் காரகம். நல்ல வேளை கடக லக்னத்துல தான் பிறந்திருக்கிறீங்க. லக்னத்திலேயே சனி ஆறாம் அதிபதியோடு ராகு கேதுக்கள். அம்மா ராகு திசையில உண்மையை சொல்றேன், ஸ்கின் டிசீஸ் இருக்கிறது நல்லது, சரியாகாது. இந்த பாருங்க, ராகு குருச்சுக்கரனுடைய தொடர்புல இருக்கிறாரு, கூடவே நீச்ச செவ்வாயுடைய தொடர்புகளே இருக்கிறார். கலப்பு பலன்களை செய்வார். ஒரே நேரத்தில் குருச்சுக்கர தொடர்புகளோடு மட்டும் இருக்கக்கூடிய ராகு உங்களை அப்படியே வானத்துல தேவதையா பறக்க வைப்பார். இங்க நீச்ச செவ்வாயுடைய பாபத்துவமான செவ்வாயுடைய பார்வையும் இருக்கின்ற காரணத்தினால் சற்று கொஞ்சம் குறைவாக இருக்க வைப்பார். லக்னாதிபதி ஆறாம் இடத்தில் இருந்தால் சகித்துக் கொள்ளக்கூடிய நோய் இருப்பது நல்லது. ஆறாம் இடத்துல நீங்கள் ஒரு வேலைக்காகவே பிறந்த, வேலையை நேசிக்கக்கூடிய டெடிகேட்டட்னு சொல்றாங்கல்ல அவங்க, ராகு உங்களுக்கு அற்புதமான பலன்களை கொடுக்க போறார். சுக்கிரனுடைய வேலையின் மூலமாக, கடனின் மூலமாக வீடு, வாகனம் இந்த மாதிரியான விஷயங்களை எல்லாத்தையும் கொடுப்பார். சந்திரன் கூட ஆறாம் இடத்தில் குருவின் பார்வையில், ஆறாம் இடத்தில் ஆறாம் அதிபதியின் பார்வையில் இருந்ததால் ஆதிபத்திய ரீதியாக ஒரு வேலையில தான் உங்களை வச்சாரே தவிர முன்னேற்றலை. எனக்கு ஒரு ராகு தசை, எனக்கு இந்த ராகு தசையில ஜென்மச்சனியில இந்த முகத்தில் கருமை என்கின்ற ஒரு அமைப்பு வந்தது. 70% தான் எனக்கு போயிருக்கு. இந்த ஸ்கின் அலர்ஜி, ஸ்கின் டிசீஸ் போன்றவைகள் ராகு தசையில இருப்பது நல்லது. தோல் நோய் கட்டுக்குள் தான் இருக்கும். இந்த தோல் நோய் கண்டிப்பாக தீராது. ராகுவிற்கென்று தனிப்பட்ட காரகத்துவம் இல்லை. குருவின் பார்வையில் அவர் இருக்கிறதுனால அந்த அமைப்புகள், ஆறாம் அதிபதியோடு தொடர்பு கொண்டிருக்கிறதுனால அந்த அமைப்புகளை செய்வார். ராகு தசை உங்களுக்கு நோயை கொடுத்து செல்வ அமைப்புகளை கண்டிப்பாக கொடுக்கும். கவலைப்படாதீங்கம்மா, நல்லா இருப்பீங்க.